Hi friends, Ponni upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே பொன்னி என்ன பண்ணுறாங்க, நான் சபதம் விட்ட மாதிரி நான் என் மேலே தப்பே இல்லை அப்படின்னு நிரூபிச்சுட்டு தான் வீட்டை விட்டு போவேன்னு சொல்லிட்டு இருந்துடுறாங்களா. உடனே அங்கே மாமனார் கொழுந்தனார் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சுந்தரம் மட்டும் கொஞ்சம் நடுக்கம் வருது, இவ எப்படியும் கண்டுபிடிச்சிருவாளோ அப்படின்ட்டு. ஆ எப்படி கண்டுபிடிப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. பிரீத்திக்கு செம்ம காண்டாகுது, என்ன இது மறுபடியும் இவ இங்கே இருக்கிறாளே, டேரா போட்டாலே இவளை எப்படியா துரத்தலான்னு பார்த்தா இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. நான் இனிமேல் இந்த வீட்டில் யாருக்கும் ஒரு வேலை கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதனால பவானி தான் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, நான் ஏன் பட்டினி கிடக்கணும் அப்படின்னு கிச்சனுக்கு போகிறாங்க. அவங்க சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. நான் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் சோறு போட்டு தான் ஆகணும், நான் மாட்டேன்னா பட்டினி இருக்க மாட்டேன், நான் அந்த பழைய பொண்ணு இல்லை, நான் தனியாக ஆக்கி சாப்பிட்டுக்குவேன், எனக்கு இந்த குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு, இந்த தாலி என் கழுத்தில் இருக்குது, இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் எனக்கு சாப்பாடு போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக சாப்பாடு போட்டு சாப்பிட்றாங்க. ரொம்ப தான் அப்படிங்கிற மாதிரி பவானி பார்க்குறாங்க. அக்கா நீங்கள் தான் பாவம் உலகம் தெரியாத ஆளாக இருக்கீங்க, உங்கள் புருஷனை முழுசாக நம்பிட்டு இருக்கீங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வேகமாக மேலே போகிறாங்க. சக்தியும் எப்படியோ தனியாக தன்னால் வந்து கூப்பிடவாரு, தனியாக தனியாக பேசி பார்க்குறாரு. ஆனால் அவ்வளோ பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க பொன்னி. அப்புறம் மேலே போய் படுக்க போகிறாங்கன்னு நினச்சா அப்பா வந்துட்டா வந்துட்டான்னு அப்படி வேகமாக சந்தோஷப்படுறாரு சக்தி. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக போர்வையும் எடுக்கிறாங்க, தலைவணையும் எடுக்கிறாங்க. பொன்னி ஒரு நிமிஷம் அப்படிங்கல அப்படியே என்னங்கிற மாதிரி பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது பொன்னி, எப்படியோ நீ முடிவு எடுத்துட்டு பாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதே மாதிரி தான் நீ போல்டாக இருக்கணும், இந்த மாதிரி நீ எப்பவும் இருக்கணும் பொன்னி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கல்ல. இது இப்போ தான் உனக்கு தெரியுதாங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே பேசலை. ஏன் பொன்னி என் மேலே கோவமா, நான் என்ன பண்ணேன் உனக்கு, உன்னை நான் என்னைக்கு விட மாட்டேன்னு தானே சொன்னேன் அப்படிங்கிற நிமிர்ந்து பார்க்குறாங்க. இதை நிறையா வாட்டி பேசியாச்சு, ஓயாம ஓயாம பேச முடியாதுன்ட்டு என்ன பண்ணுறாங்க, பாய் இந்தெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியில் வராங்க. பொன்னியும் பொன்னி எங்கே போகிற அப்படிங்கல பார்த்தா இங்கே வரண்டாவுக்கு வெளியில் வந்துடுறாங்க. வந்து அங்கே போய் விரிச்சிட்டு படுக்கிறாங்க. பொன்னி ஏன் பொன்னி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு, நான் எங்கேயோ படுக்கிறேன், நான் உங்ககிட்ட பேச போகிறதில்ல அப்படின்னு சொல்லி படுத்துடுறாங்க. அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சக்தி ஏன் பொன்னி இப்படி இருக்கிற, மனசு கஷ்டமாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலன்னு அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க ஜெயாவோட இருக்கிறதுனால எடுக்க அப்படி எடுக்கிறாரு. என்ன சக்தி அப்படிங்கிற, ஒரு நிமிஷம் வாங்கப்பா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வர்றாரு. ஜெயா வந்துட்டு என்ன அப்படிங்கிற, நீ படு நான் வர்றேன் அப்படிங்கிறாரு. இந்த வீட்டுக்குள்ள தான் போகிறேன், என்னன்னு சொல்லிட்டு தான் போகணுமா அப்படிங்கிற. ஜெயா சரி சரி போட்டோம் அப்படின்னு படுத்துடுறாங்க. பார்த்தா இங்கே வர்றாரு. வந்துட்டு என்னப்பா சக்தி அப்படிங்கிற கரெக்டாக வாசலே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து யார் படுத்திருக்குன்னு பார்க்குறாங்க. பொன்னி, என்னடா பொன்னி இங்கே வந்து படுத்திருக்கு? ஆமாப்பா கேளுங்கப்பா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாப்பா அப்படிங்கல. போகிறாங்க பக்கத்தில். பொன்னி பொன்னி அப்படிங்கிற கண்ணை முழிச்சிட்டு எந்திரிச்சு பார்க்குறாங்க. என்ன மாமா அப்படிங்கல, ஏதாவது வேணுமா அப்படிங்கல. எனக்கு ஒன்றும் வேணாமா, இப்போ கூட பாரு எனக்கு என்ன வேணும்னு கேட்குற பாரு தாய் என்போட, இதுதாம்மா நீ பொன்னிங்கிறது அப்படிங்கல. இருக்கட்டும் மாமா, நான் நல்லவளாக இருந்து என்ன புண்ணியம், யாருமே என்ன நம்பலையே, ஏம்மா இப்படி சொல்கிற, நாங்களாம் நம்பலையா, விடுங்க மாமா, நம்ப வேண்டிய ஆள் நம்பலை அப்படிங்கல. சக்தி இருந்துட்டு பொன்னி ஏன் பொன்னி என்னை கொல்ற, நான் அப்பெல்லாம் உன்னை நம்பாமல் இல்லை பொன்னி, நான் உன் மேலே உசுரே வச்சிருக்கேன் பொன்னி, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது பொன்னி, என்கிட்ட தயவு செஞ்சு பேசாமல் இருக்காத, நீ பேசலான்னா என்னை கொல்லுது தெரியுமா அப்படிங்கிறாங்க. இப்போ எதுக்கு மாமா நீங்கள் வந்திருக்கீங்க? இல்லை சக்தி தாம்மா வர சொன்னா, நீ ஏமா வெளியில் படுக்கிற, நீ வெளியில் படுக்கக்கூடாது, நீ எப்படி கீழே பேசுன அப்படியே எனக்கு இந்த வீட்டில் உரிமை இருக்குன்னு, அதே மாதிரி தெம்பா கெத்தா நீ ரூமில் போமா அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு இப்போ நான் மறுத்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க மாமா, நான் எனக்கு உள்ளுக்கு படுக்க எனக்கு மனசு வரல, நான் வெளியில படுத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க பொன்னி. அதுக்கப்புறம் சக் சந்திரசேகர் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் கேட்கல. சரிம்மா உன் விருப்பம், உன் விருப்பத்துக்கு மாற நான் என்றைக்குமே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சக்தி இப்படி பார்த்துட்டு டக்குன்னு குனிஞ்சு போர்வையை பொத்திக்கிட்டு படுத்துடுறாங்க. உடனே சக்தி என்ன பண்ணுறாங்க, நீ மட்டும்தான் படுக்கணுமான்ட்டு வேகமாக உள்ளுக்கு போய் பெட்ஷீட்டையும் தலானி எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக பொன்னிக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி பக்கத்தில் விரிச்சிட்டு படுக்கிறாங்க. இந்த பக்கத்து அப்படி தூங்கிட்டு அப்படி திரும்பி பார்க்குறாங்க, சக்தி படுத்திருக்காங்க. பார்த்தோன்னா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அவங்களுக்கு ஒரு முறை அப்படி பார்த்துட்டு லைட்டாக சிரிப்பு வருது சக்தியை பார்த்துட்டு, இவர் ஏன் நம்ம கூட வந்து படுக்கணும் அப்படின்ட்டு அப்படியே அப்புறாணியாக தூங்கிட்டு இருக்காரு சக்தி. பார்க்கவே பாவமாக இருக்குது பொன்னிக்கு. ச்சே நீங்கள் நான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க போங்க, நான் உங்களை ஒன்றும் பண்ணவும் முடியல, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி தூங்குறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே அப்படியே டக்குன்னு முழிச்சு பார்க்குறாங்க. முழிச்சு பார்த்த விட டக்குன்னு கண்ணை மூடிக்கிறாங்க. வெளியில் வந்து பொன்னி படுக்கிறத வந்து தடுக்க முடியல, ஆனால் நான் அப்படி தான் படுப்பேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சக்தி வந்து படுக்கிறத அவங்களால தடுக்க முடியாது இல்லையா, அதனால அவங்க ஒன்றும் சொல்ல முடியல, படுத்துடுறாங்க. தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ரெண்டு பேரும் பக்கத்தில் வந்து படுத்துடுறாங்க. காலை காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா லேட்டாகி தூங்குறதுனால எந்திரிக்க முடியாமல் தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே பிரீத்தி வர்றாங்க மாடிக்கு போகிறதுக்கு. பார்த்தா ஹாலில் வறண்டாவில் படுத்திருக்காங்களா. பார்த்தோன்னே என்ன இது, இது ரெண்டு இப்படி ஒன்று சேர்ந்து படுத்திருக்கு, சீ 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 அப்படின்னு நினச்சிட்டு இவங்களை பிரிக்க நினச்சா இப்படி ஒன்று சேர்ந்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இதுகளை சும்மா விடக்கூடாது, போய் ஆண்டிக்கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு வேக வேகமாக ஜெய ஆண்டி அப்படின்ட்டு போகிறாங்க. பார்த்தா கொஞ்சம் முணுமுணுத்துட்டே போயிடுறாங்க. ஆண்டிக்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்ட்டு இவங்களும் கண்ணை முழிச்சிடுறாங்க. சே இந்த இந்த ஜென்மம் திருந்தவே திருந்தாது அப்படின்ட்டு சக்தி என்ன பண்ணுறாங்க, பொன்னி பொன்னி அப்படின்னு எழுப்புறாரு. ஜெயாவை கூட்டிக்கிட்டு அப்படியே பிரீத்தி மேலே வந்துடுறாங்க. அவங்க அப்போ தான் எழுப்புறாரு. எந்திரிச்சு பார்த்தா எந்திரிக்கல, அதுக்குள்ளே வந்துடுறாங்க. ஏய் என்ன நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. பிரீத்தியும் ஏய் உனக்கு இன்னும் பெருசாக வீரா பேசுனேன், இப்போ என்னடி ஒன்றா படுத்திருக்க அப்படின்னா வாயை மூடுறி அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க. பொன்னி வந்துட்டு என்னங்கிற மாதிரி அதிர்ச்சி ஆயிடுறாங்க பிரீத்தி. என்ன உனக்கே ஷாக் அடிக்குது, நீ என்ன கரண்ட் கம்பியில் கையை வச்சியா அப்படிங்கிறாங்க பொன்னி இருந்துட்டு. பயங்கரம் துணிச்சல் வந்துடுதுங்க பொன்னிக்கு. நான் யார் பக்கத்தில் படுத்திருக்கேன், என் புருஷன் பக்கத்தில் படுத்திருக்கேன், உனக்கு எங்கே வலிக்குது அப்படிங்கல. நீ தான் புருஷன் வேணாம் நம்பல இல்லை, எனக்கு வேணாம் யார் வேணான்னு போனேன், இப்போ எதுக்கு நீ இப்போ இப்படி வந்து புருஷன் பக்கத்தில் படுத்திருக்கிற அப்படிங்கல. என்னது நான் போனேன்னா வீட்டை விட்டு போனேன்னாடி இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த தாலி என் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, என் புருஷன் சக்திக்கிட்டே எல்லா உரிமையும் இருக்குது, உனக்கு வெக்கமா இல்லை அடுத்த பொண்டாட்டி புருஷனை வந்து எட்டி பார்த்துட்டு இப்படி வந்து ஒரு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கியே, சீ நீலாம் ஒரு என்ன பொறப்பு அப்படிங்கிறாங்க பொன்னி. இங்கே பாரு நீ என்னடி சொல்கிறது, என் புருஷன் யார் இருந்தானே இல்லைன்னு என்ன, நான் எங்கள் வீட்டுக்குள்ள தானே இருக்கிறோம், நான் என் புருஷனோட கட்டி பிடிச்சிக்கிட்டு படுப்பேன், முத்தம் கொடுத்துட்டு கூட படுப்பேன், உனக்கு என்னடி அப்படின்னு சொல்லி வேகமாக போய் சக்தியை இறுக்கி கட்டி பிடிக்கிறாங்க. ஜெயா இருந்துட்டு சே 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 இதுகளெல்லாம் என்ன சொல்கிறது, திருந்தாத ஜென்மா அப்படின்ட்டு டக்குன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆண்டி ஆண்டின்னு பிரீத்தி நாக்குட்டி மாதிரி பின்னாடியே ஓடுது. என்னங்க நில்லுங்க ஆண்டி நில்லுங்க ஆண்டின்னு. ஏம்மா கருமா அவ தான் வெக்கமே இல்லாமல் பண்ணுறா, நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பார்த்தா சக்திக்கு சந்தோஷம் தாங்கலை, பொண்ணு இழுத்து கட்டி பிடிச்சோன்னே டக்குன்னு அவங்க போனதுக்கப்புறம் விளைவிக்கிறாங்க பொன்னி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.